வணக்கம். டி முகைதீன் ஆசிஃப், முதலாம் ஆண்டு பிகாம் சிஏ. இன்றைய செய்திகள். ஏ ஐ பந்தயத்தில் இந்தியாவுக்கு எந்த இடம்? செயற்கை நுண்ணறிவு உலகை நடந்த சில வாரங்களாக கலக்கி கொண்டு இருக்கிறது. சீன செயலி ஒன்று, பெயர் டீப்சீக். ஆழ்நோக்கு என்று பொருள் சொல்லலாம். கணினிகள் வெகுகாலம் கணக்கிடும் கருவியாகவே இருந்தன. இரண்டாவது கட்டத்தில் சமூக வலைத்தளங்களின் பயன்பாட்டு மிகுந்தது. இது மூன்றாவது கட்டம். கணினிக்குள் ஒரு அறிவுத்தளத்தை நிறுவி பெருமளவில் தரவுகளை நிரப்பி அதை அறிவார்ந்த இயந்திரமாக செயல்பட வைக்கிற செயற்கை நுண்ணறிவின் காலம் இது. மனித மூளை கோடிக்கணக்கான நியூரான்களாலும் அதன் சிக்கலான இணைப்புகளாலும் இயங்குகிறது. இதை பிரித்தெடுத்து உருவாக்கப்பட்டதுதான் ஆழ்கற்றல் என்னும் தொழில்நுட்பம். செயற்கை நியூரான்களும் அதன் வலையமைப்பாலும் உருவாக்கப்பட்ட இந்த தொழில்நுட்பம்தான் செயற்கை நுண்ணறிவை இயக்குகிறது. ஆகவே இந்த புதிய சீன செயலிக்கு டீப்சீக் என்று பெயர் பொருத்தமானது. சிலிக்கான் நாடி. ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்பு வரை சந்தையில் முன்னணியில் இருந்தது ஓபன் ஏஐ நிறுவனத்தின் சாட்ஜிபிடி என்னும் செயலி. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிறுவப்பட்டது. மெட்டா என்னும் செயலி காலத்தால் முந்தையது. ஃபேஸ்புக் கால் காலத்தால் நிறுவப்பட்டது. ஜெமினியும் கோ கோபைலட்டும் கால காலத்தால் பிந்தியவை.